காலை வணக்கம் சகோதர சகோதரிகளே. நம் ஆண்டவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இருதயத்தில் ஒரு மாற்றம், இருதய மாற்றம் எனும் தலைப்பில் நமது காலை நேர வேதபாட தொடரின் அமைதியான இந்த நேரத் தொடரின் இருபத்தி ஐந்தாம் நாளுக்கு வரவேற்கின்றோம். இன்று நாம் எபிரேயரின் புத்தகத்திலிருந்து அதிகாரம் பத்து வசனம் இருபத்தி ரெண்டிலிருந்து தியானிப்போம். துர்மனசாட்சி நீங்க தெளிக்கப்பட்ட இருதயம் உள்ளவர்களாயும் சுத்த ஜலத்தால் கழுவப்பட்ட சரீரம் உள்ளவர்களாயும் உண்மையுள்ள இருதயத்தோடும் விசுவாசத்தின் பூரண நிச்சயத்தோடும் சேரக்கடவோம். ஆமேன். அதாவது நம்முடைய இருதயங்களை பொல்லாத மனசாட்சியிலிருந்து தெளித்து தூய நீரால் நம் சரீரங்களை கழுவி விசுவாசத்தின் முழு நிச்சயத்துடன் மெய்யான இருதயத்தோடு நெருங்கி வருவோம். குற்றமுள்ள மனசாட்சியிலிருந்து நம்மை சுத்தப்படுத்த நம் இருதயங்களை தெளித்து தூய நீரால் நம் உடலை கழுவி நம்பிக்கையின் முழு உறுதியுடன் நேர்மையான இருதயத்துடன் தேவனிடம் நெருங்கி வருவோம். ஆமீன். நாம் யாரை நம்புகிறோமோ, நாம் யாரை அறிந்திருக்கிறோமோ, நம்மிடம் யார் உண்மையானவராகவும் தேவனை நேசிப்பவராகவும் இருப்பார்களோ அவர்களுடன் நாம் எப்போதும் நெருக்கமாக இருப்போம். இங்கே பரிசுத்த வேத வசனத்தில் தேவனிடம் நெருங்குவோம் என்று சொல்லப்பட்டுள்ளது. தேவன் ஒவ்வொரு உயரமான மேலான இடத்திலும் நின்று உன்னை படைத்தவரும் உன்னை நேசிக்கும் உன் பரலோக தந்தையும் நானே என்று முழு உலகத்திற்கும் பிரகடனம் செய்கிறார், அறிவிக்கிறார். நான் எதையும் ஈடாக கொடுத்து உன்னை திரும்ப பெற எதையும் செய்வேன், ஏனென்றால் நீ என்னுடையவன் என தேவன் கூறுகிறார். கோழி தனது குஞ்சுகளை கூட்டிச் சேர்ப்பது போல நான் உன்னை கூட்டிச் சேர்ப்பேன் என்று தேவன் சொல்கிறார். தேவன் ஊதாரி மகனின் தந்தையாக தன்னை முன்னிறுத்திக் கொள்கிறார். மகன் திரும்பி வரும்போது தன் மகனை முழு மனதுடன் ஏற்றுக்கொண்டு அவனை மன்னிக்கிறார். நம் ஆண்டவராகிய சர்வ வல்லமையுள்ள தேவனில் ஒரு அன்பான, அக்கறையுள்ள மற்றும் நீதியுள்ள தந்தையை நாம் காணலாம், காண்கிறோம். இப்போது வசனம் இருபத்தி ரெண்டை இருபத்தி ரெண்டின் படி நம் தேவனிடம் நெருங்கி வருவதற்கு எது நம்மை தடுக்கிறது? தேவனின் இருதயத்தை புரிந்து கொள்வது நம் வாழ்வில் எல்லா நேரங்களிலும் அவரை நெருங்கிச் செல்ல எப்போதும் நம்மை தூண்டுகிறது, ஊக்கப்படுத்துகிறது. இதே பரிசுத்த வேத வசனம் ஒரு நேர்மையான உண்மையுள்ள இருதயத்தை பற்றி பேசுகிறது. அப்போஸ்தலர் அதிகாரம் எட்டில் சீமோன் என்ற ஒருவர் அப்போஸ்தலரிடம் வந்து அவர்களிடம் இருந்து அற்புதங்களை செய்யும் வரத்தை வாங்குவதற்காக அவர்களிடம் பணம் கொடுத்தார். அவரது இருதயம் சீர்கெட்டு சிதைந்ததாய் இருந்தது. சபையில் இருந்தாலும் பரிசுத்த வேதாகமத்திலிருந்து நிறைய தெரிந்து கொண்டு பொறுப்புகளில் பங்கெடுத்து கொண்டு இருந்தாலும் நம் இருதயங்கள் கடினப்படலாம். சாத்தானிடமிருந்து நம் இருதயங்களை பாதுகாக்க தவறினால் நம் இருதயங்களில் உள்ள பரிசுத்தத்தை, தூய்மையை இழக்க நேரிடும்.
நேர்மையான உண்மையான இருதயம் இல்லாமல் நான் மத விதிகளின்படி ஜபம் செய்யலாம், பைபிளை பரிசுத்த வேதாகமத்தை படிக்கலாம், சபைக்கு வரலாம், சபை கூட்டங்களிலும் கலந்து கொள்ளலாம். ஆனால் மத்தேயு அதிகாரம் ஏழு வசனம் இருபத்தொன்னு இருபத்தி மூணில் இருபத்தி ஒன்னிலிருந்து இருபத்தி மூணு வரை கர்த்தாவே கர்த்தாவே ஆண்டவரே என்று மக்கள் தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். மேலும் அவர்கள் சொல்கிறார்கள், நாங்கள் தீர்க்க தரிசனம் சொல்லவில்லையா, பேய்களை ஓட்டவில்லையா, பிசாசுகளை துரத்தவில்லையா, அற்புதங்களை செய்தோம் அல்லவா என்று சொல்லும்போது இயேசு அவர்களிடம், என்னை விட்டு விலகிப்போ, உன்னை எனக்கு ஒருபோதும் தெரியாது, நீ யார் என்று எனக்கு தெரியாது என்ற மிகவும் ஏமாற்றமளி ஏமாற்றமளிக்கும் வார்த்தைகளை சொல்கிறார். நாம் நினைப்பது, சிந்திப்பது மற்றும் செய்வது அனைத்திலும் நேர்மையாக உண்மையாக இருக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம் சகோதர சகோதரிகளே. வீட்டிலோ, படிக்கும் இடங்களிலோ, வேலை செய்யும் இடங்களிலோ, நம் வாழ்வின் ஒவ்வொரு அம்சத்திலும் ஒவ்வொரு பகுதியிலும் நேர்மை பிரதிபலிக்க வேண்டும். உண்மையாக இருப்பது ரெண்டு கொரிந்தியர் அதிகாரம் ஏழு வசனம் பத்து பத்தும் பதினொன்னும் அதன்படி நம் இருதயங்களில் மனம் திரும்புதலை கொண்டு வரும் நமது தேவனுக்கேற்ற துக்கத்தின் ஒரு பகுதியாகும். அந்த பரிசுத்த வேத வசனத்தில் இது எப்படிப்பட்ட அக்கறையான தீவிரத்தன்மை என்பதை சொல்லுகிறது. இயேசுவின் இருதயத்தை பற்றி தியானிப்பதும் இயேசுவின் வாழ்க்கையை பின்பற்றுவதும் நம் அனைவரும் நேர்மையான இருதயத்தை வளர்த்து கொள்ள சிறந்த வழியாகும். இதை நோக்கி ஜெபம் செய்வோம் சகோதர சகோதரிகளே. மேலும் நம்முடைய ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்க உங்கள் அனைவரையும் ஊக்குவிக்கிறேன், உற்சாகப்படுத்துகிறேன். ஆமீன்.